முதல்வர் ஸ்டாலின் குறித்த விளம்பரம் டைம்ஸ் சதுக்கத்தில் வந்ததா இல்லையா என கேள்வி எழுந்த நிலையில் தற்போது அங்கு என்ன பித்தலாட்டம் நடந்தது என்பதை விளக்கமாக தெரிவித்திருப்பதுடன் ஆதாரத்தையும் வெளியிட்டிருக்கிறார் சமூக ஆர்வலர் shalinmaria. இதுகுறித்து அவர் வெளியிட்ட பதிவில், newyork நகரத்தில் உள்ள டைம்ஸ் ஸ்கொயர் ஒரு மிகப்பெரிய வணிக மையம். இங்கே பலதரப்பட்ட உலக தரம் வாய்ந்த பிராண்டுகளின் கடைகளும் உணவகங்களும் உள்ளன. இங்கே பல பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்காக மக்கள் கூடுவது வழக்கம். முற்றிலும் வணிகமயமான இந்த இடத்தை சுற்றி பில் போர்ட்ஸ் என்று சொல்லப்படும் ஒளி பதாகைகள் விளம்பரங்களுக்காக பயன்படுத்தப்படுவதற்கு அந்த இடத்தை சுற்றி வைக்கப்பட்டுள்ளன. அங்கே யார் நினைத்தாலும் அங்கே உள்ள விளம்பர நிறுவனங்களிடம் பணம் செலுத்தி தங்களுடைய புகைப்படத்தையோ இல்லை தங்களுடைய காணொளிகளையோ பத்து முதல் பதினைந்து செகண்ட் வரை அந்த பதாகைகளில் ஓட விடலாம். கம்பெனிகள் மட்டுமல்ல, காதலிக்கு ப்ரப்போஸ் செய்யும் காதலன் கூட அவர்களின் காணொளியை அங்கே பணம் கட்டி ஓட விடலாம். அப்படி பணம் கட்டி ஓட விடுவதும் ஒன்றும் தவறு கிடையாது. முதல்வர் அமெரிக்கா சென்றதும் நேற்று வெளிவந்த படத்தில் டைம்ஸ் ஸ்கொயர் அவரை வரவேற்று பேனர் வைக்கப்பட்டது போல் பதிவு போட்டார்கள். கொஞ்ச நேரத்தில் அது போலியாக எடிட் செய்யப்பட்ட புகைப்படம் என்று சொன்னார்கள். இருந்தாலும் ஒருமுறை அதை சரிபார்த்து விடலாம் என்று டைம்ஸ் ஸ்கொயரில் உள்ள ஒரு ஐந்து லைவ் வெப் கேம்களில் சென்று ஒரு நாள் முழுவதும் அங்கே வெளியிட்ட காணொளி மற்றும் புகைப்படங்களை பார்த்தேன். அதில் இவர்கள் பதிந்த படம் இல்லை. அப்போதுதான் நேற்று அங்கு அது நடக்கவில்லை, உண்மையிலேயே புகைப்படம் எடிட் செய்யப்பட்டது என்று புரிந்து கொண்டேன். ஆனால் இன்று வேறு ஒரு காணொளியை கொண்டு வந்து உண்மைதான் என்று கூறினார்கள். ஆனாலும் மனம் தளராமல் இன்றைய லைவ் ஸ்ட்ரீமில் சென்று பார்த்தேன். உண்மையிலேயே ஒளிப்பதாகை வந்தது. கிட்டத்தட்ட பத்து செகண்ட் இருக்கும். உற்று பார்த்தால் உங்களுக்கு தெரியும். மேலே உள்ள டைம் ஸ்டாம்பில் ஆகஸ்ட் முப்பது நள்ளிரவு ஒரு மணி பத்து நிமிடத்தில் முதல்வருடைய படம் வந்துள்ளது. அதாவது இந்திய நேரப்படி இன்று காலை பத்து முப்பது மணிக்கு. அதன் பின்புதான் இங்கு அந்த காணொளியை வெளியிட ஆரம்பித்திருக்கிறார்கள் உடன்பிறப்புகள். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிட்ட படம் எடிட் செய்யப்பட்ட போலிதான். அவர்கள் பணம் கட்டி விளம்பரம் செய்த பதாகை வெளியானது இன்று. இதுதான் உண்மை செய்தி. ஏன் இப்படிப்பட்ட மோசமான இழிவான வேலைகளில் திமுகவின் நிர்வாகிகள் இறங்குகிறார்கள் என்று யோசனை செய்யவே அருவருப்பாக இருக்கிறது. இது அவர்களுடைய இன்செக்யூரிட்டியை காட்டுகிறது. ஏஜ் ஆஃப் the இன்டர்நெட்டில் யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் சென்று எந்த தகவலையும் பெற முடியும். அந்த சூழலிலே இவ்வளவு பொய் என்றால் அந்த காலத்தில் எப்படிப்பட்ட பொய்கள் இங்கே பரப்பப்பட்டிருக்கும் என்று மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன் என விளக்கமாக விளக்கியிருப்பதுடன் வீடியோ லிங்கும் பதிவு செய்துள்ளார். மொத்தத்தில் திமுக செய்த வேலை தற்போது தெளிவாக அம்பலமாகியிருக்கிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.